எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் எழிலியம்பகியம்பும் பெண் சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழிதென்ன உறக்கமோவாய் திறவாய் ஆழியான புடைமை ஆறும் எவ்வாறும் ஊழி முதல்வனா நின்ற ஒருவனை ஏழை பங்காளனைய பாடலொரும் பாவாய் ஏழை பங்காளனைய பாடலொரும் பாவாய்.
தோழியை எழுப்ப வந்த பெண்கள், அன்பு தோழியே, கோழி கூவிவிட்டது, பறவைகள் கீச்சிடுகின்றன, சரிகம பதனி என்னும் 7 சுரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன. நம் அண்ணாமலையார் கோவிலில் வெண் சங்குகள் முழங்குகின்றன. இந்த இனிய வேளையில் உலக இருள் எப்படி நீங்குகிறதோ அதுபோல் பரஞ்சோதியாய் ஒளிவீசும் சிவனை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். அவனது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம். அவனது சிறப்புகளை பாடுகின்றோம். ஆனால் நீயோ எதுவும் காதில் விழாமல் தூங்குகிறாய். இந்த உறக்கத்திற்கு சொந்தமானவளே, இன்னும் பேச மாட்டேன் என்கின்றாயே. வாழ்க நீ. பால்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவபக்தியை பற்றி தெரியுமல்லவா? அவர் வராக அவதாரப்படுத்து சிவனின் திருவடியை காணச் சென்றார். அப்படிப்பட்ட பெருமையுடைய உலகத்துக்கே தலைவனான சிவனை, ஏழைகளின் தோழனை பாடி மகள உடனே புறப்படு என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.